RSS அப்படிங்கிற சித்தாந்தம் தான் இந்த கோலோச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. என்னுடைய புரிதல் என்னவாக இருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, மோடி என்ற தனி மனிதர் RSS எல்லாம் தாண்டி இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, அமைப்புகள், இந்த அமைப்புகளை எல்லாவற்றையும் நம்ம எத்தனை வருஷம் 75 வருஷத்துல எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு அதை வந்து கட்டி எழுப்பினோமோ அவை அனைத்தையும் நொறுக்கி தள்ளியிருக்கிறாங்க. RSS BJP குழுவினர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மைன்னு ஒண்ணுமே கிடையாது அவங்களை பொறுத்த வரைக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதை வேணாலும் கட்டமைக்க வேண்டாம், எப்படி வேணாலும் கட்டமைக்கலாம். நேற்று ஒன்று பேசணுமே இன்னைக்கு ஒன்று பேசுறோமே அப்படிங்கிறத பத்தி அவர்களுக்கு கொஞ்சம் கூட என்ன கிடையாதுன்னா விவஸ்தைங்கிறதே கிடையாது. மொத்த வரி வசூலில் செஸ்ங்கிறது 5% 6% இருக்கும். ஆனால் இந்த படுபாதகர்கள் ஆட்சியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட 28% செஸ்ஸாக கலெக்ட் பண்றாங்க. ஒன்றிய அரசு இந்த செஸ் மூலமாக மட்டுமே கடந்த 4 ஆண்டுகளில் நம்ம ஏமாற்றி இருப்பது கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் ஏமாற்றி. கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறோம். இந்த 40,000 கோடி இருந்ததுனாக்கா 2,000 ரூபா கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். அனைத்து தொகுதியில் இருப்பவர்களுக்கும் அனைத்து அமைப்பினருக்கும் இந்த புத்தகம் கையில் போய் சேர வேண்டும். அப்படி போய் சேர்வது என்பது இந்த தேர்தல் யுக்தி இருக்குல்ல, அதுல ஒரு மிக முக்கியமான பணி. மன் கி பாத் மனதின் குரலுக்கு ஒரு இந்திய குடிமகனின் 108 கேள்விகள் என்ற நூலை எழுதி இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அதன் ஆசிரியர் தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் திருமிகு மனோ தங்கராஜ் அவர்களுக்கு முதலில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை வெளியிட்டிருக்கும் அண்ணன் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுமைகள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இங்கு குழுமையாக பெருமளவில் குழுமி இருக்கக்கூடிய நாகர்கோயில் மக்களின் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தகம் ஏன் எதற்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறிய ஒரு அறிமுக உரையை உங்களுக்கு நிகழ்த்தலாம் என்று நினைக்கிறேன். ஒரு நாள் திடீர்னு அமைச்சர் எனக்கு தொலைபேசியில் அழைத்தார். அழைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் கேள்விகள், அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள்லாம் எழுதியிருக்கேன், நான் உங்கள்கிட்ட அதை கொடுத்து அனுப்புறேன், நீங்கள் கொஞ்சம் படித்து பாருங்க அப்படின்னு. நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன், வீட்டுக்கெல்லாம் வரவேணா, நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நேராக அவர் ஆஃபீஸ்க்கு போய் அவர் இல்லத்துக்கு சென்று அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் அதெல்லாம் இருந்து டைப் பண்ணி வச்சுருந்தாங்க, அதை என்கிட்ட கொடுத்தாரு. அது பார்த்தா 100 கேள்வி இருந்தது. நான் அவர்கிட்ட சொன்னேன், என்னங்க இது வந்து 100 கேள்வியாக இருக்குது, இது வந்து நம்ம வழக்கப்படி 108 கேள்வியாக மாற்றிருங்க, அப்போ தான் அது வந்து ஒரு நம்ம கலாச்சாரத்திற்கு கரெக்டாக வரும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, 108 கேள்வியாக மாற்றிடுவோம்னு சொல்லிட்டு 108 கேள்விகளாக்கப்பட்டு அது வந்து அதற்கு பிறகு இப்பொழுது அது நூலுடையும் பெற்றிருக்கிறது. இப்போ இந்த 108 கேள்விகள் அப்படிங்கிறது வந்து பல துறைகள் சார்ந்து எந்த துறை வேணாலும் அதில் வந்து அடங்கும் அப்படிங்கிற லெவலில் இந்த கேள்விகள் எல்லாம் சேர்ந்து துவக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்கு முன்னால் இந்த ஓய்வறையில் தங்கியிருக்கும் பொழுது அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இந்த புத்தகத்தை நான் திருப்பி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், இதெல்லாம் ஒன்றும் பார்க்கணும் இல்லை, எதை பற்றி வேணாலும் பேசலாம், ஏன்னா எல்லாத்த பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு, அதனால வாங்க அப்படின்னாரு. அதுதான் உண்மையானது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு தலைப்புகளில் அவ்வளவு துல்லியமான ஒரு விவரங்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. இது ஏன் இப்பொழுது அவசியமாகிறது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்பொழுது இல்லை எப்பொழுதுமே இந்த RSS BJP இந்த குழுவினர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உண்மைக்கு புறம்பாக, உண்மைன்னு ஒண்ணுமே கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதை வேணாலும் கட்டமைக்க வேண்டாம், எப்படி வேணாலும் கட்டமைக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய வாடிக்கை. அது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எக்காலத்திலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்பது இதுதான். தொடர்ந்து அவர்கள் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இங்கிலீஷ்ல வந்து ஒன்று சொல்லுவாங்க, ஏன்னா அதுக்கு ஒரு டேர்ம் இருக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா போஸ்ட் ட்ரூத் வேர்ல்டு அப்படின்ட்டு. அதாவது நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உண்மைதான் உலகம் அப்படின்ட்டு. அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது உண்மையை தாண்டிய ஒரு உலகம் அப்படிங்கிற நான் தமிழ்ல அது சொல்றது ஆக்சுவலா அப்படி கிடையாது. உண்மையை தாண்டியதுன்னா அது பொய்ன்னு தான் நமக்கெல்லாம் புரியும், உண்மை பொய் தானே புரியும். ஆனால் இது ஒரு உண்மைன்னு சொல்றோம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ சொல்றதா உண்மையா, நான் சொல்றதும் உண்மை அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அப்படித்தான் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நடந்து கொண்டிருக்கிறார்கள். எதை பற்றியும் அவர்கள் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று ஒன்று பேசணுமே இன்னைக்கு ஒன்று பேசுறோமே அப்படிங்கிறத பத்தி அவர்களுக்கு கொஞ்சம் கூட என்ன கிடையாதுன்னா விவஸ்தைங்கிறதே கிடையாது. நம்மளாம் என்ன செய்வோம், ஐயோ நேற்று அப்படி சொல்லிட்டோமே என்ன செய்யறது அப்படின்ட்டு. முந்தா நாள் வந்து நிதியமைச்சர்கிட்ட பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவர்கிட்ட நான் ரொம்ப பதற்றமா ஒன்று சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இது போல் மேடையில் பேசும்போது ஒரு புள்ளிவிவரத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது ஒரு வேற ஏதோ ஒரு ஞாபகத்தில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 3 லட்சம் கோடிக்கு பதிலா 4 லட்சம் கோடி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், என்னங்க அது தெரியாமல் சொல்லிட்டேன், ரொம்ப சிக்கலாயிட போகுது அப்படின்ட்டு. அதுக்கு அவர் சொன்னார், அதெல்லாம் என்னங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, ஒவ்வொருத்தர் என்னென்ன கதை சொல்லிட்டு இருக்கான், அதுல இதுல என்ன தவறி வாய் தவறி வந்ததுக்கெல்லாம் என்ன, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. நமக்கு ஒரு இதை மாற்றி சொல்லிட்டுமே நமக்கு அவ்வளோ பதட்டம் வருகிறது. ஆனால் இதையே முழு நேரமாக அதையே ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வைத்துக் கொண்டு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது வந்து என்ன, நம்ம எப்படி அதை எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முறை. ஆனால் இது மட்டுமே போதுமா அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, இது மட்டுமே பத்தாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர்களுடைய ஃப்ரேம் ஒர்க்கே வேறையா இருக்கு. அவர்களுக்கு வந்து உண்மை பொய் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் அவர்கள் அதை பற்றி கவலைப்படும் இடத்துலயே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலான மக்கள் உண்மை என்று சொன்னால் நம்புவார்கள். அதை வந்து நம்ம அதனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம என்ன செய்யறோம்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த உண்மையை நாம் மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம் அப்படிங்கிற முறையில் நம்ம போய் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எப்பொழுதும் ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொய் வந்து போய் ஊரை சுற்றி வந்து நம்மள்ட்ட வந்து நிற்கிறதுக்குள்ள உண்மையை நம்ம தேடி எடுத்து அடுத்த நாள் அவன் விடுறதுக்குள்ள அடுத்த பொய் அவன் சொல்லி கொண்டு போய் கொண்டே இருக்கிறார். அதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து நீங்கள் வந்து தொலைக்காட்சி விவாதத்துல எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கார்னர் பண்றோம். என்ன கார்னர் பண்றோம், இது என்ன என் நிஜமா சொல்லு அப்படின்னு சொன்னோம்னாக்க நான் தர்றேன் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்கான். நம்ம அடுத்த நாள் உட்காந்து மெனக்கெட்டு எல்லாத்தையும் தேடி எடுத்து படிச்சு பார்த்தோம்னாக்கா அது இருக்கவே இருக்காது. ஆனால் அடுத்த நாள் போனீங்கன்னாக்கா அதுக்குள்ள நேரட்டிவை வேற ஏதாவது ஷிஃப்ட் பண்ணி அவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது நமக்கு என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இது மாதிரி தினம் ஒரு விஷயத்தை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது எல்லாத்தையும் யாராவது ஒருத்தர் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் அவர்கள் என்ன எல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தொகுத்து நம்ம வந்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. சொல்லியிருக்கிறார்கள். முன்பு இருந்த யூபிஏ 10 வருஷத்துக்கு முன்னாடி 9 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யூபிஏ அந்த கவர்மெண்ட் இருக்கும் பொழுது மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டது, இப்போ என்டிஏ வந்ததுக்கப்புறம் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இப்படி சொன்னால் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, போன தடவை நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் சேர்த்து மாநிலங்களுக்கு 2 லட்சம் கோடி கொடுத்தோம், அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க, நாங்கள் இப்போ வந்து 8 லட்சம் கோடி கொடுக்குறோம் அப்படின்னு. ஓ, 4 பங்கு கூட கொடுக்குறீங்களா அப்படின்னு. அது பார்த்தா அப்படி தானே தெரியும். ஆனால் அவர்கள் எப்படி அந்த எண்களை வைத்துக் கொண்டு விளையாடுகிறார்கள்னு பாருங்க. அப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி பட்ஜெட்டுடைய அளவு என்ன, 10 வருஷத்துக்கு முன்னாடி ரெவன்யூனுடைய அளவு என்ன, இப்பொழுது ரெவன்யூனுடைய அளவு என்ன, அப்படி தானே பார்க்கணும். நம்ம என்ன கேட்குறோம்னு கேட்டீங்கன்னா, மாநிலங்களுக்கு உண்டான பங்கு எவ்வளவுன்னு கேட்டால் அவன் நம்பரை மட்டும் சொல்லுவான். அதே போல் இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம வந்து என்ன கேட்குறோம், நீ வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ தானே கொடுக்குற, உத்தரப்பிரதேசத்துக்கு அவ்வளோ கொடுக்குறியே அப்படின்னு கேட்டோம்னா அவன் என்ன சொல்கிறான், அதுக்கு பதில் நீங்கள் எவ்வளோ வரி செலுத்துறீங்களோ அதை விட கூடவே உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ட்டு. அவர்கள் எப்படி நமக்கு அதை விட கூட கொடுக்க முடியும்? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரி வசூல் பண்ணணும்னா எங்கேருந்து வரி வசூல் பண்ண முடியும்? இந்த நாட்டில் உள்ள மக்கள்கிட்ட தான் வரி வசூல் பண்ண முடியும். அப்போ வரி வசூல் பண்ணும்பொழுது நம்ம தான் இரண்டாவது பெரிய வளர்ந்த மாநிலம். நமக்கு மேலே வளர்ந்துருக்கிறது மகாராஷ்டிரா மட்டும்தான் இருக்குது பெரிய பொருளாதாரம் அப்படிங்கிற அளவில். அப்போது எப்பொழுதுமே வளர்ந்த மாநிலமிருந்து வரியை பறித்து யாரிடம் கொடுப்பார்கள்? வளராத பின்தங்கி இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அவர்கள் கொடுப்பது அப்படிங்கிறது அவருடைய வழக்கம். நாம் அதை ஒன்றும் குறை சொல்லவில்லை. நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எங்களுக்கு உண்டான வளர்ச்சிக்கு தேவையான நிதியை நீங்கள் ஒதுக்கி தாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அவர்கள் அதற்கு செவிமடுக்க மறுக்கிறார்கள். அதுலேருந்து வரக்கூடிய பிரச்சனை தான் என்ன வருது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எல்லோரும் எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்கன்னு சொல்லும்போது இன்னும் எவ்வளவோ தேவை இருக்கிறது நமக்கு. அந்த தேவையெல்லாம் நம்மால் பூர்த்தி செய்ய முடியாமல் போவதற்கு காரணம் இது ஒரு முக்கியமான காரணம். இதையும் நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, மக்களிடம் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்பொழுது ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன். இப்பொழுது இவர்கள் ஒரு புதிய வரி விதிப்பு முறை ஏற்கனவே இருந்தது தான், அது ஒன்றும் புதுசு கிடையாது. செஸ்ன்னு ஒரு வரி விதிப்பு முறை இருக்கு. இந்த செஸ்ஸுங்கிற வரி விதிக்கும் முறை அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்ற எல்லா வரியையும் என்ன செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் மாநிலங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த செஸ்ஸுங்கிற வரி விதிப்பு முறையை மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதில் வந்து என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது குறிப்பிட்ட காரணங்களுக்காக குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் அதை வசூலித்துக் கொள்ளலாம்ங்கிறதான் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், கல்வி என்பது மக்களிடம் இன்னும் பரவலாக கொண்டு செல்லப்படவில்லை, அப்போ கல்விக்காக ஒரு செஸ் ஒன்றை உருவாக்குகிறோம் அப்படின்னு சொல்லி எஜுகேஷனல் செஸ்ன்னு ஒன்று கலெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செஸ்ன்னு ஒன்று கலெக்ட் பண்றாங்க. சரி, அதெல்லாம் கலெக்ட் பண்றாங்க, அதுக்கு மட்டும் தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது பேர் அதுக்கு. ஆனால் ஒரு காலத்தில் அது எப்படி இருந்தது என்று சொன்னால், அதற்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது மொத்த வரி வசூலில் செஸ்ஸுங்கிறது 5% 6% இருக்கும். ஆனால் இந்த படுபாதகர்கள் ஆட்சியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட 28% செஸ்ஸாக கலெக்ட் பண்றாங்க. 28% செஸ்ஸாக கலெக்ட் பண்றாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, 100 ரூபாய் வரியாக வசூல் செய்தால் அதில் நீங்க வந்து 41 விழுக்காட்டை மக்களிடம் மாநிலங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு நிதிக்குழு சொல்கிறது என்று சொன்னால், இவர்கள் என்ன செய்கிறார்கள் கேட்டீங்கன்னாக்கா, இந்த 100 ரூபா வசூல் பண்ணுறதுல பங்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே 30% எடுத்துடுறான். மீதி எவ்வளோ இருக்கு? 70 தான் இருக்கு. அந்த 70ல 41 தான் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஆனால் வெளியில் நாம் மக்களிடம் இதை எப்படி எடுத்து சொல்லி புரிய வைப்பது? இதை எடுத்து சொல்லி நம்ம புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது மாதிரி செய்யும் போது தான் இவர்கள் பண்ணக்கூடிய அநியாயங்கள் எல்லாம் தெரியும். அதுல நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நமக்கு இருக்கக்கூடிய அதிகார பகிர்வுபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, மக்களுக்கு என்ன நல்ல காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ, என்ன நலத்திட்டங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த பொறுப்பு மாநிலங்களிடம் வழங்கப்பட்டுள்ளது. மாநிலங்கள் அந்த திட்டங்களை செயல்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எப்படி செயல்படுத்துவது? இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து காலை உணவு திட்டம்னு ஒன்று போடுறோம் இல்லையா? இந்தியாவிலே வேற எந்த மாநிலமும் செய்யவில்லை. இப்போ அந்த காலை உணவு திட்டத்துக்கு நமக்கு வருடத்திற்கு ஆகக்கூடிய செலவு என்பது கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் ஆகுது. ஆனால் ஒன்றிய அரசு இந்த செஸ் மூலமாக மட்டுமே கடந்த 4 ஆண்டுகளில் நம்ம ஏமாற்றி இருப்பது, வஞ்சித்திருப்பது அப்படிங்கிறது செஸ் வரி பகிர்வுல மட்டும் நம்மளை ஏமாற்றி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் ஏமாற்றி மடை மாற்றிருக்கிறார். ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்றதை விட மடை மாற்றிருக்கிறார். 40,000 கோடி ரூபாய் இருந்திருந்தால் இந்த 4 வருஷத்துல நம்ம என்னென்ன திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி இருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. இந்த சத்துணவு காலையில் காலை உணவு கொடுக்குற மாதிரி அத்தனை திட்டங்களை நம்ம துவக்கி இருக்கலாம். இப்போ மகளிருக்கான கலைஞர் உரிமை தொகை கொடுக்குறோம், 1 கோடி 15 லட்சம் பேருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த 40,000 கோடி இருந்ததுனாக்கா 2000 ரூபா கொடுக்கலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். இதுபோல் அவ்வளவு பெரிய இழப்பை நமக்கு என்ன செய்கிறார்கள், அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். இதெல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய துரோகங்கள். அதாவது சொன்னதை செய்யலைங்கிறது வடை சுடுற கதை. ஆனால் நம்மையும் செயல்பட விடாமல் முடக்குவது அப்படிங்கிறத அவர்கள் மிகவும் திட்டமிட்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இது எல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை, எவ்வளவு வந்து நம்ம ஒரு ஒரு சமுதாய அடுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, சமுதாய அடுக்குல மிகவும் தலித்துக்கு கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்வி நிலையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்க. எல்லா புள்ளி விவரங்களும் அதைத்தான் சொல்லுகின்றன. அப்ப இஸ்லாமியர்கள் அவ்வளவு பின்தங்கி இருக்கிறார்கள் கல்வியில் அப்படின்னு சொன்னாக்க, அவர்களை கல்வியில் கை தூக்கி விட வேண்டும் என்பதற்காக யூபி அரசு இருக்கும்போது என்ன செய்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்னு ஒரு ஸ்காலர்ஷிப் கொண்டு வந்தாங்க. அது எப்படின்னா ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு, காலேஜில் படிக்கிறவங்களுக்கு, பிஹெச்டி படிக்கிறவங்க வரைக்கும் அந்த ஸ்காலர்ஷிப் வந்து. இவர்கள் வந்து என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு ஆர்டர் போட்டு இந்த எல்லா ஸ்காலர்ஷிப் மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப்பையும் ஒழிச்சு கட்டாங்க. ஒழிச்சு கட்டுறதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவன்லாம் அங்கேயே இருந்தானோ அங்கேயே இரு அப்படிங்கிறத அவருடைய தீர்மானமான முடிவு, அவருடைய கொள்கை நிலை.
இதுதான் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த நிலை மாற வேண்டும். ஆனா அவன் என்ன, அதை பத்தி நம்ம ஏதாவது கேள்வி எழுப்பணும் என்று சொன்னால் அதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. நாடாளுமன்றம் எப்படி நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நாடாளுமன்றம் நடக்கிற விதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கேவலமாக இருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த அரசு வந்து இந்த 10 வருஷத்துல அவர்கள் செய்திருக்கக்கூடியது என்ன மோசமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, அமைப்புகள், இந்த அமைப்புகளை எல்லாவற்றையும் நம்ம எத்தனை வருஷம் 75 வருஷத்துல எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு அதை வந்து கட்டி எழுப்பினோமோ அவை அனைத்தையும் நொறுக்கி தள்ளி இருக்கிறாங்க. நொறுக்கி தள்ளி இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, எல்லா இன்ஸ்டிடியூஷனும் என்ன நடந்துட்டு இருக்குன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கிறதுங்கிறது மட்டும் இல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸ் இருக்கும். இந்த பேலன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. இப்போ எப்படி நடக்குதுன்னா, ஒரு மன்னர் இருந்தால் எப்படி நடந்து கொண்டு இருக்குமோ, மன்னர் இந்த பக்கம் பார்த்தாருன்னா எல்லாரும் அந்த பக்கம் பார்ப்பான், மன்னர் இந்த பக்கம் பார்த்தா எல்லாரும் பார்ப்பான், மன்னர் கருப்பு காக்கா பார்த்து வெள்ளை காக்கானா எல்லாரும் ஆமா ஆமா. இப்போ அப்படி ஆகி கொண்டிருக்கிறது நம்ம நாடு. யாரெல்லாம் அதுக்கு வந்து உடன்படாமல் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, என்னது இப்போ சிஏஜின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் ஆடிட்டர் ஜெனரல். அவன் வந்து அறிக்கை மேல அறிக்கை கொடுத்துட்டு இருக்கான். வெவ்வேறு துறைகளில் எவ்வளவு எவ்வளவு ஊழல் நடந்திருக்கிறது, எவ்வளவு நஷ்டங்கள் வந்திருக்கிறது, எல்லாம் ஏன் நடந்துட்டு இருக்குன்ட்டு. இதெல்லாம் நடந்த பொழுது இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எவ்வளவு கொலாப்ஸ் ஆயிருக்குன்னு நான் சொல்றேன் கேளுங்க. ஒன்றும் இல்லை, இந்த 2Gங்கிற ஒரு விஷயத்துல ஒரு சிஏஜி வந்து ஒரு ஊகமான ஒரு அறிக்கை கொடுக்குறான். என்ன இருக்குன்னாக்கா, பிரிசம்டிவ் லாஸ் போலவே அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்த உடனே எல்லா பத்திரிகைகளும் என்ன செய்தன, அதை தலைப்பு செய்தியாக்குன. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவ மோட்டோ அதே கேட்குது, நானே கேஸ் எடுத்து அதே நடத்துறேங்க. இப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இவ்வளவு பெரிய விஷயங்கள் வெளிவந்த பிறகும் இதை பத்தி எந்த பத்திரிகையும் பேசுவதில்லை, இதை பத்தி கோர்ட் எந்த கோர்ட்டும் பேசுவதில்லை அப்படிங்கிற நிலைமை வந்து எப்படி ஆயிட்டு இருக்குன்னா, இவ்வளவு மோசமாக இந்த நிலைமை போயிட்டு இருக்கு. ஒண்ணு. இன்னொன்று வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, RSS அப்படிங்கிற சித்தாந்தம் தான் இந்த கோலோச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. என்னுடைய புரிதல் என்னவாக இருக்கிறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, மோடி என்ற தனி மனிதர் RSS எல்லாம் தாண்டி ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி, அவர் மட்டுமே தான் அதிகாரம் அப்படிங்கிற நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு இடைஞ்சலாக எதையெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குவது அப்படிங்கிறதை வந்து அவர்கள் திட்டமிட்டு தெளிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் எந்த லெவலுக்கும் போவார்கள் அப்படிங்கிறது. இப்போ அவர்கள் அது மாதிரி போகும்போது என்ன செய்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பொய்களை கட்டமைத்துக் கொண்டே போகிறார்கள் ஒவ்வொரு லெவல்லையும், தினம் தினம் பொய்கள். அதற்கு இந்த நிறுவனங்கள், அதற்கு உண்டான ஜால்ரா கோஷ்டிகள் எல்லாரும் அதுக்கு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு ஆயுதம் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கு. என்ன ஆயுதம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அறிவாயுதம் அப்படிங்கிறது தான். அந்த அறிவாயுதத்தை தாங்குவதற்கு இந்த புத்தகம் அப்படிங்கிறது வந்து என்னவா இருக்கும்னு கேட்டீங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த புத்தகம் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மட்டும் இருப்பவர்கள் மட்டும்தான் இதை எதிர்த்து செயல்பட வேண்டும், அங்க இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த புத்தகம் பயன்படும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த புத்தகம் தமிழகம் எங்கும் என்ன செய்யப்பட வேண்டும், கொண்டு செல்லப்பட வேண்டும். அனைத்து தொகுதியில் இருப்பவர்களுக்கும் அனைத்து அமைப்பினருக்கும் இந்த புத்தகம் கையில் போய் சேர வேண்டும். அப்படி போய் சேர்வது என்பது நமது இந்த தேர்தல் யுக்தி இருக்குல்ல, அதுல ஒரு மிக முக்கியமான பணி.
காலம் நமக்கு கனிந்திருந்தால், நமக்கு அது நமக்கு தேவைப்பட்டால், அது நமக்கு அனுமதித்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இதை ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது அமைச்சர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த 108 கேள்வியும் இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் வந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்கனாக்கா மொபைல் ஃபோன் வழியாக தான் எல்லாத்தையும் பார்க்குறான். படிக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வெவ்வேறு ஆட்களை வைத்து இந்த 108 கேள்விகள் 108 பதில்கள் இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா யூடியூப்ல எல்லாத்தையும் போட்டு விடணும். அதே மாதிரி அதோட ஷார்ட்டர் வெர்ஷன் ட்விட்டரில் போடணும். அதோட ஷார்ட்டர் வெர்ஷன்னா இன்னும் என்னென்னமோ இருக்கு சோசியல் மீடியா, அதில் எல்லாத்தையும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். புத்தகம் போடுவது என்பது நம்ம வந்து ரொம்ப பழசு. அதாவது நம்ம வந்து தொகுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸி, இது பண்றோம். ஆனால் இதை பரவலாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது போன்ற சாதனங்களை, இது போன்ற தொழில்நுட்பங்களை நான் பயன்படுத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அதை கண்டிப்பாக நமது அமைச்சர் அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறேன். இந்த முயற்சியை, பெருமுயற்சியை எடுத்த நமது அமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த உழைப்புக்கு பின்னால் நமது நண்பர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.